Hello guys, welcome to Crackz Tech YouTube channel.
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜியோ ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுல ஜியோ டிவியில் ஒரு சில டைம் அந்த சன் டிவி சம்மந்தப்பட்ட டிவிஸ் எதுவுமே ஒர்க் ஆகாது. அதே மாதிரி தான் எங்கள் டிவிலையுமே ஒர்க் ஆகலை. அந்த மாதிரி ஒர்க் ஆகலை அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்களே பாருங்கள், இப்போ என்னோடய டிவியில் வந்து அந்த சன் டிவி, கே டிவி எதுவுமே வந்து ஒர்க் ஆகலை. அதை கிளிக் பண்ண அப்படின்னா யூசர் எரர் not சப்ஸ்கிரைப்னு சொல்லி வருது. இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுற சொல்லி வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஜியோ செட்டப் பாக்ஸில் அந்த ஜியோ செட்டப் பாக்ஸ் உள்ள ரிமோட்டில் ஹோம் பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஹோமுக்கு போய்க்குங்க. ஹோமுக்கு போனதுக்கப்புறம் மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோமு, அதுக்கு பக்கத்தில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நாலாவதாக செட்டிங்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஜியோ செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து வரும். இதில் மூணாவதாக அந்த அப்ளிகேஷன்ஸ் சொல்லிட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணாவதாக இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களோட டிவியில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய டவுன்லோடு ஆப்ஷன் சொல்லிருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாக இருக்கிறதே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி உங்களோட செட்டப் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். இதில் வந்து சன்நெக்ஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப் வந்து இருக்கும். அந்த ஆப் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இருக்கு மேலே இருக்க அந்த ஆப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. சன்நெக்ஸ்ட்னு சொல்லிருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஓப்பனுக்கு கீழே கிளியர் டேட்டான்னு சொல்லிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த மாதிரி காமிக்கும். இதில் கிளியர் டேட்டான்னு சொல்லிருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த டேட்டா கிளியர்னு சொல்லிட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் போயிட்டு சன்நெக்ஸ்ட் ஆப் ஓப்பன் பண்ணி அதில் உள்ள டிவிஸை ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். எல்லாருமே இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டை போட்டுவிடுங்க. கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு அதை போயிட்டு காமிக்கவுமே செய்கிறேன். இருங்க, இப்போ நான் ஹோமுக்கு போய்க்கிறேன். போயிட்டு உங்களுக்கு சன் டிவியில் வச்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்துங்க, சன் டிவி வந்துருச்சு. நான் உங்களுக்கு சன் டிவியை ப்ளே பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சன் டிவி வந்து ப்ளே ஆயிடுச்சு. எல்லாருமே இந்த மெத்தட் யூஸ் பண்ணி சன் நெக்ஸ்ட் ஆப் ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த நல்லதொரு வீடியோ வந்து சந்திக்கிறேன். நன்றி, பாய்.